தென்னாடுடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் உள்ள சில அற்புதமான ரகசியங்கள் பற்றி தான் இப்பதிவில் நாம் காணப்போகின்றோம் திருவண்ணாமலை தலம் நடுநாட்டு தலங்களுள் முதன்மையானது பஞ்சபூத தலங்களுள் இது அக்னிஸ்தலம் நால்வராலும் பாடப்பட்ட தலம் எங்கிருந்து நினைத்தாலும் முக்தி கொடுக்கும் தலம் இதுதான் இத்தலத்தில்தான் திருப்புகள் கந்தர் அனுபூதி திருவெம்பாவை திரு அருணாச்சலாஷ்டகம் போன்ற புனித நூல்கள் பிறந்தன மூர்த்தி தலம் தீர்த்தம் என மூவகை சிறப்புகள் கொண்ட தலம் இது பிரம்மன் திருமாலின் ஆணவம் அழித்த தலம் அர்த்தனார் ஈஸ்வரர் கோலம் கொண்ட தலம் கார்த்திகை தீபத்தின் மூல தலம் ஆதார தலங்கள் உள்ள இது மணிப்பூரக தலம் இத்தல மலையுச்சியில் ஏற்றப்படும் மகாதீபத்தால் இது உலக பெற்ற தலம் நகரின் மையத்தில் மலையடிவாரத்தில் அண்ணாமலையார் ஆலயம் இருபத்தி நான்கு ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்துள்ளது ஆலயத்தில் ஒன்பது கோபுரங்கள் உள்ளன கோபுரங்கள் மலிந்த ஆலயம் இது இவ்வாலயத்தின் உள்ளே ஆறு பிரகாரங்கள் உள்ளன நூத்தி நாற்பத்தி இரண்டு சன்னதிகள் இருபத்தி இரண்டு பிள்ளையார்கள் முன்னூத்தி ஆறு மண்டபங்கள் ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம் அதனடியில் லிங்கம் நாற்பத்தி மூன்று சிலைகள் கல்யாண மண்டபம் அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த ஆலயம் இது ஆலயத்தின் உள்ளேயே சிவகங்கை தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் என்ற இரண்டு பெரிய குளங்கள் உள்ளன கொடி கம்பம் அருகே செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தருகிறார் பஞ்சலிங்கங்களும் நான்கு முகங்கள் கொண்ட பிரம்மலிங்கமும் உள்ளன கால பைரவர் சந்நிதியும் உண்டு இங்கே முருகப்பெருமான் இளையனார் எனும் பெயரில் மூன்று இடங்களில் வணங்க பெறுகின்றார் அருணகிரியுடன் சவால் விட்டான் சம்பந்தாண்டான் அதற்காக முருகன் அருணகிரிக்கு கம்பத்தில் காட்சி தந்தார் இவர்தான் இளையனார் என்ற பெயரில் வளைகாப்பு மண்டப தூணில் காட்சி தருகிறார் அருணகிரி வல்லாள கோபுரத்தின் மீதேறி கீழ் கீழே குதித்து உயிர்விட முயன்றபோது தடுத்தாட்கொண்டு அருள் புரிந்து திருப்புகள் பாட வைத்தார் கோபுரத்திலையனார் கோபுரம் அருகிலேயே சந்நிதி உண்டு பிச்சை இளையனார் சந்நிதி கிளிகோபுரம் அருகே உள்ளது காமத்தகனம் நடக்கும் சிவாலயம் இது ஒன்றுதான் ஆடிபூரத்தன்று மாலை ஆலயத்தின் உள்ளேயே உண்ணாமுலையம்மன் சந்நிதி முன் தீமிது திருவிழா நடத்தும் ஆலயமும் இது ஒன்றுதான் திருவிழா நாட்களில் திட்டிவாசல் வழியே உற்சவ மூர்த்திகள் வெளிவருவதும் அருணகிரிக்கு விழா எடுப்பதும் இவ்வாலயத்தில் மட்டும்தான் இங்கு ஒன்பது கோபுரங்கள் உள்ளன கிழக்கே ராஜகோபுரம் இருநூற்றி பதினேழு அடி உயரம் கொண்டது வீரவல்லால கோபுரம் கிளி கோபுரம் எண்பத்தி ஓரு அடி உயரம் தெற்கே திருமஞ்சன கோபுரம் நூத்தி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் தெற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி உயரம் மேற்கே பேய் கோபுரம் நூற்றி அறுபது அடி உயரம் மேற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி உயரம் வடக்கே அம்மணி அம்மன் கோபுரம் நூத்தி எழுபத்தி ஒன்று அடி உயரம் வடக்கு கட்டை கோபுரம் நாற்பத்தி ஐந்து அடி உயரம் சிவபெருமானே அண்ணாமலையாக காட்சி தருகிறார் இதனை காந்தமலை என்பர் காரணம் இம்மலையை தரிசிக்க வருவோரை மீண்டும் மீண்டும் காந்தம் போல கவர்ந்து இங்கு வரவழைக்கும் கிருத யுகத்தில் இது அக்னி மலையாகவும் திரேதா யுகத்தில் மாணிக்க மலையாகவும் துவாபர யுகத்தில் தாமிர மலையாகவும் இக்கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்கிறது மலையின் உயரம் இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு அடி அதாவது எட்நூறு மீட்டர் கிரிவல பாதையின் தூரம் பதினான்கு கிலோமீட்டர் இப்பாதையில் இருபது ஆச்சிரமங்களும் முன்னூற்றி அறுபது தீர்த்தங்களும் பல சந்நிதிகளும் அஷ்டலிங்கங்களும் உள்ளன இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்துள்ளனர் அடிக்கு ஆயிரத்தி எட்டு லிங்கம் அமைந்துள்ளது என்பர் மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தால் ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தி ஏழு வகை தரிசனம் காணலாம் உமைக்கு இடபாகம் கொடுத்த ஈசன் இத்தலது ஈசன் திருக்கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த சிவபெருமானின் கண்களை அன்னை பராச சக்தி விளையாட்டாக மூடியதால் இப்பிரபஞ்சமே இருந்தது அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு ஆளாகி தவித்தன இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பூ உலகில் காஞ்சிபுரம் கம்பை நதி கரையில் அன்னை காமாட்சியாக தவம் இருந்தார் ஓர் நாள் கம்பை நதி வெள்ளத்தில் தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்தனைத்தார் அன்னை காமாட்சி இதனால் அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கினார் ஐயனே நீங்கள் எப்பொழுதும் என்னை பிரியாதிருக்க தங்கள் திருமின் எனக்கு இடபாகம் தந்தருள வேண்டும் என சக்தி வேண்டினார் அதற்கு சிவபெருமான் அண்ணாமலை சென்று தவம் செய் என உத்தரவிட்டார் அவ்வாறே உமையும் தவம் செய்தால் கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியும் கிருத்திகையும் சேரும் நாளில் மலையின் மீது பிரகாசமான ஒளி ஒன்று உண்டானது அப்போது மலையை இடதுபுறமாக சுற்றிவா என ஓர் இறி ஒழித்தது அதன்படி கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தனது மேனியில் இடபாகத்தை அழைத்து ஆட்கொண்ட சிவபெருமான் அர்த்த ீஸ்வரராக காட்சியளித்தார் இதையும் நினைவுகூர்ந்தே கூர்ந்தே அண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்படுகிறது நரசிம்மர் இரண்யவதம் செய்தபோது அருகிலிருந்த சிறுபாலகனான பிரகலாதனை நரசிம்மரின் தாக்கவில்லை காரணம் கர்ப்பமாக இருந்த போது நாரதர் யோசனை படி கிரிவலம் வந்தாள் அப்போது பெய்த அமுத மழை துளி மலை மீது பட்டு அவள் வயிற்றில் பட்டது அது குழந்தைக்கு தக்க பலம் கொடுத்ததால் தான் இரண்யன் மகன் பிரகலாதனுக்கு சக்தி கிடைத்தது கிரிவலம் செல்ல நினைத்து ஓரடி எடுத்து வைத்தால் முதல் அடிக்கு ஒரு யாகம் செய்த பலன் இரண்டாம் யாகம் செய்த செய்த பலனும் பலனும் மூன்றாம் திருவண்ணாமலை என உச்சரித்தாலே முறை உச்சரித்த பலன் கிட்டும் மகாதீப தரிசனம் கண்டால் அவர்களின் இருபத்தி ஓரு தலைமுறையினருக்கும் புண்ணியம் கிட்டும் கிரிவல பாதையில் உள்ள இடுக்கு பிள்ளையார் சன்னதிக்கு மூன்று வாயில்கள் இவை நேர்கோட்டில் இருக்காது இதன் வழியே படுத்து நெளிந்து வளைந்துதான் வெளிவர வேண்டும் இதனால் குழந்தை பேரு கிட்டும் கருப்பை கோளாறுகள் நீங்கும் மலையின் கிழக்கே இந்திரலிங்கம் தென்கிழக்கே அக்னிலிங்கம் தெற்கே யமலிங்கம் தென்மேற்கே நிருதிலிங்கம் மேற்கே வருணலிங்கம் வடமேற்கே வாயுலிங்கம் வடக்கே குபேரலிங்கம் வடகிழக்கே ஈசான்யலிங்கம் அமைந்துள்ளது இந்த எட்டு லிங்க தரிசனமும் முடிக்கவும் கிரிவலமும் முடிந்துவிடும் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பது ஆன்றோர் வாக்கு அதை போன்றே இறைவனின் திருப்பாத தரிசனம் நமது முற்பிறவி பாவங்களை எல்லாம் தீர்க்கும் என்பது ஐதீகம் திரு அண்ணாமலையார் கோவிலில் அண்ணாமலையார் பாதம் அமைந்துள்ளது அடிமுடி காணாத பரம்பொருளின் பாத தரிசனம் காண வேண்டி அடியார்களும் அருளாளர்களும் மேற்கொண்ட கடும் தவத்தின் பயனாக விஸ்வரூப மூர்த்தியாக அண்ணாமலையார் எழுந்தருளிய இடத்தில் அமைந்துள்ளதே திருப்பாதம் அண்ணாமலையார் பாதம் தனி சன்னிதியாக அமைந்துள்ளது கோயிலில் தரிசனம் செய்யும் பக்தர்கள் தவறாமல் பாத தரிசனம் செய்வதோ நன்மை தரும் பாத தரிசன சந்நிதியில் தினமும் மலர் அலங்காரத்துடன் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகிறது பாதத்தைச் சுற்றியுள்ள தூண்களில் விநாயகர் முருகர் கோதண்டராமர் சக்தி தேவியின் திருவடிவங்கள் காட்சி தருகின்றன மேலும் மலை உச்சியிலும் அண்ணாமலையாரின் திருப்பாதம் அமைந்திருக்கின்றது இவம் ஏற்றப்படும் போது மலை உச்சியின் வலதுபுறத்தில் பாத தரிசனத்தை நாம் காணலாம் திருவண்ணாமலையை தரிசித்து தவமிருந்து பேறு பெற்ற சித்தர்கள் மகான்கள் அருளாளர்கள் ஏராளம் அண்ணாமலையார் தீபம் என்பது திருவிளக்கின் விஸ்வரூபம் தீபம் என்பது லக்ஷ்மி தேவியின் வடிவத்தையும் சரஸ்வதி தேவியின் பிம்பத்தையும் பார்வதியின் சக்தியையும் ஒன்றாக சேர்த்தது திருவிளக்கு தீபச் சுடரில் மூன்று தேவிகளின் வடிவத்தை காணும் அனைவரும் நற்கதி அடைவர் என்பது ஆன்றோர் மொழி எனவேதான் தீபம் என்றாலே விசேஷமாக கருதப்படுகிறது கார்த்திகை தீபத்தன்று தீபம் ஏற்றி வழிபட்டால் சிவனின் அருளும் மூன்று தேவியரின் அருளும் சேர்ந்து கிடைக்கும் தீப ஒளி தீய சிந்தனைகள் ஏற்படாத வண்ணம் தடுக்கிறது இதன் அடிபாகத்தில் பிரம்மா தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணு நெய் எண்ணெய் நிறையும் இடத்தில் சிவபெருமான் வாசம் செய்கின்றனர் வேத புராணங்களும் கூட விளக்கேற்றுவதால் மிகச்சிறந்த பலன் கிடைக்கும் என்கின்றன எத்தனை எத்தனையோ அரசர்கள் கோவில்களில் தீபம் ஏற்றுவதையே சிறந்த திருப்பணியாக செய்துள்ளனர் எல்லா நாளுமே தீபம் ஏற்றி வழிபட உயர்வான பலன் தரும் என்றாலும் கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும் இல்லத்தில் இருவேளைகளும் விளக்கேற்றுவதும் எல்லாம் வாழ்வை ஒளிமயமாக்கும் இடையூறுகளையும் ஏழரை சனி அஷ்டமசனி போன்றவற்றால் ஏற்படக்கூடிய கெடு பலன்களையும் போக்கி ஒளிமயமான வளமான வாழ்வை அருளும் என்பது நம்பிக்கை சிவபெருமானே மலையாகி நிற்கும் அண்ணாமலையின் உச்சியில் மகாதீப வடிவில் காட்சி தரும் சிவபெருமானை வணங்கி வளமான வாழ்வு பெறுவோம் ஏழடி உயரமுள்ள செப்பு மகா மகாதீபம் ஏற்றப்படுகின்றது பத்தாம் நாள் அதிகாலை நான்கு மணிக்கு மூலவர் கருவறைக்கு முன் மிகப்பெரிய கற்பூர கட்டியில் ஜோதி ஒளி ஏற்றி தீபாராதனை காட்டி அதில் ஒற்றை தீபம் ஏற்றுவார்கள் இதைத்தான் நாம் பரணி தீபம் என்று குறிப்பிடுகின்றோம் ஏழடி உயரமுள்ள செப்பு தான் மகாதீபம் ஏற்றப்படுகின்றது மூவாயிரம் கிலோ பசுனை ஆயிரம் மீட்டர் காடா துணி திரி இரண்டு கிலோ கற்பூரமிட்டு இத்தீபம் ஏற்றுவார்கள் இத்தீபம் பதினோரு நாட்கள் எரியும் இரவில் பத்து கிலோமீட்டர் தூரம் வரை தெரியும் திருப்புகள் மண்டபம் ஆலயத்தில் அமைந்துள்ளது இங்குதான் சமய சொற்பொழிவுகள் நடைபெறும் இவ்வாலயம் முழுவதும் சுற்றி பார்க்க மூன்று மணி நேரம் ஆகும் லட்சக்கணக்கான பக்தர்களை தன்பால் ஈர்க்கும் அண்ணாமலையை தரிசிப்போம் பிறவி பிணி நீக்கி நல்வாழ்வு பெறுவோம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் அருணாச்சலேஸ்வரருக்கு அரோகரா தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி